T N P S C Group four எக்ஸாமுக்கு யூனிட் ஃபைவ்ல இந்திய அரசியலமைப்பு இந்த டாபிக் வந்து எந்தெந்த லெசன்லாம் கவர் ஆகும்னா, சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் இந்திய அரசமைப்பு சட்டம், டென்த்தில் இந்திய அரசியலமைப்பு, டுவெல்த்தில் இந்திய அரசியலமைப்பு, இந்த மூணு லெசனுமே இந்த டாப்பிக்கில் வந்து கவர் ஆகும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் இருக்க இந்திய அரசமைப்பு சட்டம் இந்த லெசன் ஃபுல்லாகவே ஒரே வீடியோலேயே பார்க்க போகிறோம். எல்லா கொஸ்டினுமே இதிலே கவர் ஆயிரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. உருவாக்கப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. லாகூர் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. முழு சுதந்திர நாளாக எந்த ஆண்டு கொண்டாடப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. முழு சுதந்திர நாளாக எந்த ஆண்டு கொண்டாடப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. நமது நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குவது இந்திய அரசமைப்பு சட்டம். இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இதில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள். இதில் முக்கியமான நபர்கள் யாருன்னா ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு. எத்தனை உறுப்பினர்கள்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள். எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். முக்கியமான உறுப்பினர்கள் யாருன்னு கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு. அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றுள்ளனர்? பதினைந்து உறுப்பினர்கள். ஏழு பேர் கொண்ட சட்ட வரைவு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். ஏழு பேர் கொண்ட சட்ட வரைவு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பி என் ராவ். சட்ட வரைவு குழுவின் தலைவர் கேட்டாங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். ஆலோசகர் கேட்டாங்கன்னா பி என் ராவ். இக்குழுவின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இக்குழுவின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றதுன்னா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் அண்ணல் அம்பேத்கர். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்னா அண்ணல் அம்பேத்கர். நமது அரசமைப்பு சட்டம் எதனை முன்னுதாரணமாக கொண்டு எழுதப்பட்டது? இங்கிலாந்து, அமெரிக்கா, அன்றைய சோவியத் ரஷ்யா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து உட்பட அறுபது நாடுகளின் அரசமைப்பு சட்டங்களின் சிறப்பான பகுதிகளை கொண்டு. எவ்வாறு எழுதப்பட்டதுன்னா இங்கிலாந்து, அமெரிக்கா, அன்றைய சோவியத் ரஷ்யா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து உட்பட அறுபது நாடுகளின் அரசமைப்பு சட்டங்களின் சிறப்பான பகுதிகளை கொண்டு. அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் திருத்தப்பட்டுள்ளது? இரண்டாயிரம் திருத்தங்கள். அரசமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் திருத்தப்பட்டுள்ளதுன்னா இரண்டாயிரம் திருத்தங்கள். அரசியலமைப்பு சட்டம் எப்பொழுது முழுமையாக எழுதி முடிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. எத்தனை ஆண்டுகள் ஆணுச்சுன்னா இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். அரசியலமைப்பு சட்டம் எழுதி முடிக்க எத்தனை ஆண்டுகள் ஆணுச்சுன்னா இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். அரசமைப்பு சட்டம் உருவாக்க எவ்வளவு செலவானதுன்னா அறுபத்தி நான்கு லட்சம். அரசமைப்பு சட்டம் உருவாக்க எவ்வளவு செலவானதுன்னா அறுபத்தி நான்கு லட்சம். அரசமைப்பு சட்டத்தின் முன்னுரை எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா முகப்புரை என்று. அரசமைப்பு சட்டத்தின் முன்னுரை எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா முகப்புரை என்று. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை வரையறுப்பவை என்னன்னு கேட்டிருக்காங்க. இறையாண்மை, சமத்துவம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை என்ன வரையறுப்பவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறையாண்மை, சமத்துவம், மதசார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை எவ்வாறு அழைக்கிறோம்னா இறையாண்மை என்று. நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை எவ்வாறு அழைக்கிறோம்னா இறையாண்மை என்று. இந்திய அரசமைப்பு சட்டமானது எந்த ஆட்சி முறையை பின்பற்றி ஆட்சி செய்ய வழிவகை செய்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. மாநில மற்றும் ஒன்றிய அரசுகள் சட்டமன்ற ஆட்சி முறையை பின்பற்றி ஆட்சி செய்ய வழிவகை செய்துள்ளது.
அடிப்படை உரிமைகள்: சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி பெறும் உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. இந்த ஆறு உரிமைகளும் டீட்டெயிலாக வந்து டென்த்தில் கொடுத்துருப்பாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தமது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை எந்த வயதுக்குள் தருவது அரசியல் சட்டம் தமது கடமையாக அறிவித்துள்ளது? ஆறு முதல் பதினான்கு வயதுக்குள் தருவது அரசியல் சட்டம் தமது கடமையாக அறிவித்துள்ளது. நமது அரசியல் சட்டம் உருவான போது எத்தனை உறுப்புகள், எத்தனை அட்டவணைகள், எத்தனை பகுதிகள் இடம்பெற்றுள்ளனன்னு கேட்டிருக்காங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து உறுப்புகள், எட்டு அட்டவணைகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள். தற்போது என்ன இருக்குன்னா நானூற்றி நாற்பத்தெட்டு உறுப்புகள், பன்னெண்டு அட்டவணைகள், இருபத்தி ஐந்து பகுதிகள். உருவான போது எவ்வளோ இருந்துச்சுன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து உறுப்புகள், எட்டு அட்டவணைகள், இருபத்தி ரெண்டு பகுதிகள். இப்போ எவ்வளோ இருக்குன்னா நானூற்றி நாற்பத்தெட்டு உறுப்புகள், பன்னிரெண்டு அட்டவணைகள், இருபத்தி ஐந்து பகுதிகள். அரசமைப்பு சட்டம் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? நூற்றி ஒரு முறை. அரசமைப்பு சட்டம் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னா நூற்றி ஒரு முறை. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் ஹிந்தி, ஆங்கிலம் நாடாளுமன்ற நூலகத்தில் எந்த வாயுவால் நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஹீலியம் வாயுவால். அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றுள்ள வல்லுநர்கள் எத்தனை பேர்னு கேட்டாங்கன்னா ஏழு பேர். அவர்களோட பெயர்கள் கொடுத்துருக்காங்க. B R Ambedkar, N Gopalaswami, K M Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavarao, T T Krishnamachari, Alladi Krishnamachari. இதில் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பி ஆர் அம்பேத்கர். ஆலோசகர் யாருன்னு கேட்டாங்கன்னா பி என் ராவ். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியலமைப்பு சட்டம் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? நூற்றி ஐந்து முறை. ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு கேட்டாங்கன்னா நூற்றி ஒரு முறை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க, நூற்றி ஐந்து வரை.